ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிரதோஷ அபிஷேகம். அதுவும் புரட்டாசியில் வர வெள்ளிக்கிழமை பிரதோஷ அபிஷேகம் வந்து ரொம்ப விசேஷமானது, ரொம்ப முக்கியமானது. ஆக இந்த பிரதோஷத்தை பார்க்குறவங்க உங்கள் வேண்டுதல்கள் என்ன இருந்தாலும் நீங்கள் நந்தி தேவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் சிவபெருமான்கிட்ட சொல்லி தீர்த்து வைப்பார். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான நாளில் வர இந்த பிரதோஷம் ரொம்ப ஒரு முக்கியமான பிரதோஷம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள்.
நம அம்பிகாநாதாய நம கங்காதராய நம லடாலாட்சாய நம சூலபாணயே நம பிரதாபாணயே நம மிருத்யுஞ்சயாய நம ருத்ராய நம பவாய நம சர்வாய நம சிவஸ்வரூபாய நம பவஸ்ய தேவஸ்ய நந்திகேஸ்வராய நம பசுபத தேவஸ்ய நந்திகேஸ்வராய நம ருத்ரஸ்ய தேவஸ்ய நந்திகேஸ்வராய நம பசுபத தேவஸ்ய நந்திகேஸ்வராய நம. வேதோக்த மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. இதி பிராப்ய தத்புருஷாய வித்மஹே தர்மகேசாய தீமஹி. தன்னோ விஷ்ணுருக்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ தமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி. ஓம் திருஷ்டான் திருஷ்டாந்தய சகஸ்ரசீரிஷா சகஸ்ராமதே சாசனார்த்தனி தஸ்மாத் யஜ்ஞாத் சர்வோபதः ரஜஸ்சாமான் ஜக்கிர சந்தாகம் சிஜக்கிர தஸ்மாத் வாக்ஷம் விஸ்வசம்முகம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கரும்பு சாறு அபிஷேகம். நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் வந்து கஷ்டங்களே இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த கரும்பு சாறு வாங்கி நீங்கள் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். இது அவ்வளோ விசேஷமான ஒன்று. பல பக்தர்கள் வாங்கி கொடுப்பாங்க. நம்ம கோயிலில் தொடர்ந்து இதை அபிஷேகம் பண்ணுவோம். அதனால் நீங்களும் இனிமேல் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கரும்பு சாறு வாங்கி கொடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும், நல்லதே நடக்கும். தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்து உங்கள் குடும்பத்துக்கு நல்லது பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து இப்போ விபூதி அபிஷேகம். இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான அபிஷேகம். இந்த விபூதி அபிஷேகம் பார்க்குறவங்க இந்த விபூதி பண்ணி முடித்தோடனே அந்த விபூதி கொஞ்சம் வாங்கி நீங்கள் உங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு அதை கொஞ்சோண்டு உங்கள் வாயில் போட்டு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு யாராவது தீராத வியாதிகள் எது இருந்தாலுமே தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஷேகம் தான் இந்த விபூதி அபிஷேகம். அதனால் இந்த விபூதி அபிஷேகத்தை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு விபூதி வாங்காத போயிடாதீங்க. அதனால் இந்த விபூதி அபிஷேகத்தை பாருங்கள். இந்த விபூதி அபிஷேகம் வாங்கி அந்த விபூதியை சாப்பிட்டு உங்கள் நோய்கள் இருந்தால், உங்கள் கஷ்டங்கள் இருந்தால் தீர்த்து கொள்ளுங்க.
समस्त मंगलावाप्त सिद्ध्यर्थम लक्ष्मी कटाक्ष सिद्ध्यर्थम जातकवसाद जन्मलगवसाद परिपूर्ण कृपागட சித்தியர்த்தம் உள்ளவர் சங்கல்ப பிராரிய அபிவித்யா சித்தியர்த்தம் ஓம் சிவாய நம சம்பவே நம விநாயகினே நம சசிசேகராய நம வாமதேவாய நம மிருதுபாக்ஷயே நம கபர்தினே நம நீலலோகிதாய நம அம்பிகாநாதாய நம கங்காதராய நம கடாலாட்சாய நம சூலபானயே நம மிருகாபானயே நம மிருத்யுஞ்சயாய நம ருத்ராய நம பசுபதயே நம பீமாய நம பரசு அஸ்தாய நம பவஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம வசுபத தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம ருத்ரஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம பீமஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம வசுபத தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம வேதோக்த மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. சிவதனயவரிஷ்டம் ஞான கல்யாணமூர்த்திம் வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. ஸ்வரோ வை சிரவணாததாதோ குபைராய வை சிரவணாய மகாராஜாய நம. ஸ்ரீ பாலகண்டீஸ்வராய நம. பஞ்சமுக தீபம் தரிசயாமி. ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மணோதிபதி பிரம்மோ சிவோ மே அஸ்து சதா சிவோம். சர்வமங்கல மாங்கல்ய சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தர்மகேசாய வித்மஹே வாக்கு சித்தாய தீமஹி தன்னோ நந்திகேஸ்வராய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நம.
கீழே இறக்காதீங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம. மித்ர சம்பரணः சன்ன இந்திரோ ப்ரஹஸ்பதியே தன்னோ விஷ்ணுருக்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மா மாவீத்.
பழுக்குது, பார்த்து வாங்க.
சிவாய
நான் ஃபுல்லா வச்சிருக்கேன், கவலைப்படாதீங்க.
சிவாய சிவாய நம ஓம்.
உங்களை எதுவும் சப்போர்ட் பண்ணல.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம ருத்ராய நம காலாய கலவிகரணாய பலாய நமோ பலப்பிரமதனாய மனோர்மனாய நம. ஓம் நம சிவாய.
வழுக்குது, பார்த்து வாங்க.
ஓம் நமோ பகவதே சகலதத்வாய தேஜோதிபதயே ஜெய ஜெய மகாருத்ர மகாபைரவாம் காலபைரவாம் கல்பாந்தமனாதராம் மிருத்யுஞ்சயாம் சர்வேஸ்வராய நம. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம ருத்ராய நம காலாய கலவிகரணாய பலாய நமோ பலப்பிரமதனாய மனோர்மனாய நம.
இன்னைக்கு பிரதோஷம் முடிஞ்சது. பிரதோஷம் முடிஞ்ச உடனே நம்மளால் முடிஞ்சது. ஏன்னா வர பக்தர்கள் யாரும் வந்து சும்மா போகக்கூடாதனால நம்ம வந்து இந்த பாயாசம் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தோம். இன்றைக்கி நிறைய வேறு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கூட்டம் நிறைய இருந்தது. யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாதனால நம்ம நிறைய செஞ்சோம் எல்லா பக்தர்களுக்கும். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கட்டுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.